ஹாய், அஸ்கெங்க நமஸ்கார் மித்ரோ, உதயா வத்தகரரி அறம் அறுபத்தி நாலு சௌராஷ்ட்ரா வலையொலிரி. ஹிந்தா மீ சாந்தாரி விஷயம் காய் மனதி சௌராஷ்ட்ரா பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட எலெக்ஷன் சல்த ஹொந்தாரி. அங்குண்ட தெஸ்திம் கொப்ப மணி சேயாஸ் மனதி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐத்தாதி அவிகினு சல்த ஹொந்தாரியா. தெல்ல உண்ட முன்னோட்டம் குச்சி சில வீடியோ மீ தவறியா. கௌச்சி மனதி எலெக்ஷன் சல்த ஹோரியாம்னிய ஜுகுதங்க கலானா ஒன்று ஜுகுதங்க ஜி பாஸ் ஒன படரியா. கௌச்சி மன அஸ்கிதன அவி ஓட்டு தைன படரியா. தெல்ல முக்கியமான விஷயம். எலெக்ஷன் மனத்த உண்ட சலரியபா, எலெக்ஷனு மெம்பர்கன் இக்கதனு சேத்தபா, இல்ல மெம்பர்னு பூரா ஓட்டு அவி தைனாபா மனத்தே அஸ்கெங்கல் ரீச் கென்ன மனத்தே இந்த சேத்த டிஜிட்டல் முறைமு ஒண்டோடதுனு கோட் சேத்தம்னி கலானா, கொல்ல சூழ்நிலை சேத்தம்னி கலானா, ஹடஞ்சேர்ராய் ஜி செச்சுன மனத்தே மிகப்பெரிய உண்ட கடமைகன் சேத்த மனத்தே உண்ட கடமைகன் உண்ட சௌராஷ்ட்ரா பெடுக்காகனு உண்ட கடமைகன் ஹொடில வீடியோ மீ பாஸ் கெரரியா. சொக்கரியாஸ்மனா அஸ்கிதங்கல் ஃபார்வர்ட் கெத்தோ, அஸ்கிங்கல் பாஸ் கெத்தோ. ஓகே, டன். அமி மேட்ருக்குள்ள ஜெயிக்கணும். அத்த சாந்தாரி விஷயம் காய் மணி சியாஸ் மனதி சௌராஷ்ட்ரா ஸ்கூலோட எலெக்ஷன் சல்த ஹோரியா. இக்க பேர் ஹிபிரியாஸ் மனதி மொத்தம் பதினாறு பேர் ஹிபிரியா. தி டீம்கன் ஹிபிரியா. ஃபர்ஸ்ட் டீம் கோன் மணி சியாஸ் மனதி அவர் ஏகேஆர் சார் டீம், தெல்ல சார் டீம் ஒண்ட ஹிபிரியா. ரெண்டாவது டீம் கோன் மணி சியாஸ் மனதி டாக்டர் டி என் குப்புசாமி சாரோட தலைமை ஏத்தி தெனுக்கனு ஒண்ட எட்டு பேர், இங்குட எட்டு பேர், திங்குட எட்டு பேர், மொத்தம் பதினாறு பேர் கொண்ட குழு அவிகினு போட்டி தவறியா. எல்லா டீம் அவிகினோ இக்க நாள் காய் கெர்ரசி அத கிட்டத்தட்ட ஏகேஆர் சார் டீம் இக்க ஒசிரி அவிகினோ தெனு மேனேஜ்மெண்ட் சத்த. எல்லா சாரோட டீம் இக்க நாள் காய் கெர்ரசி, காய் அங்கு கென்ன படரிய மொதற்கொண்டு அவிகினு தெனு அஸ்கி டிஸ்கஸ் கெல்லே சத்த, அஸ்கினு கெல்லே சத்த. அத ஓட்டு தவறிய மெனரிய சவகா முக்கியங்க நல்ல வீடியோ கௌச்சி மீ பாஸ் கெரரிய மனதி ஓட்டு தவத குச்சி பாஸ் கெரரிய. கௌச்சி மன கிட்டத்தட்ட ஹை ஸ்கூலோட மெம்பர்ஷிப் அவிகினு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் சத்த. இல்ல ஐயாயிரம் பேர் அவிகினு ஓட்டு தவத்த அவரிய அப்படி புச நீ சத்தியங்க நீ ஐயாயிரம் பேர் ஓட்டு தவத்த அவரிய நீ. போன வால் அவிகினு ஓட்டு பாஸ் போலிங் ஹொய்ரிய ஓட்டு ஒண்ட இக்க மணி சியாஸ் மனதி ஆயிரத்தி அறுநூறு டு ஆயிரத்தி எண்ணூறு மினி மெனராஸ். கிட்டத்தட்ட சவ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு மெம்பர்ஷிப் கடி தௌலி அவர சமூகம் மெங்கான் காய் கெரரியம்னி கலானி. இல்ல துசரதங்க ரியாதி காணி தனாவி ஓட்டு தைதி ஜடன். இல்ல மெம்பர்ஷிப் கார்டு சேத்த தோல்றியதனு சேத்த சாவகா திங்க தெங்க கோச்சி மெம்பர்ஷிப் தேரிய மனத்தே உண்ட முக்கியமான உண்ட அவேர்னஸ் உண்ட சேத்த. உண்ட சமூகம் உண்ட அமைப்பு உறுப்பினர்கள் துமி ரியாஸ் மனதி, உண்ட சபாவித்தர் ரியாஸ் மனதி, துங்கொண்ட உறுப்பினர் கார்டு தேராஸ் மனதி, தல உறுப்பினர் கார்டு கோச்சி கோமி எல்ல மாம் சேத்தமணி தக்கடத்த குச்சி தல உறுப்பினர் கார்டு கன் ராவணா. உண்ட எலெக்ஷன் சல்த கெரரச, உண்ட மீட்டிங் சல்த கெரரச, தெல மாம் அவி தொரு ஹால் முசே துமி அவினு கலந்துலுவ மனத்தே மிகப்பெரிய விஷயம். முக்கியமான காய் மீட்டிங் கலந்துல ராசியா நீ அப்படி மெனரே சொல்லி உண்ட எலெக்ஷன் சல்த கெரத்தவுளு தல எலெக்ஷன் அமி ஓட்டு தவத்ததி அவுன மனத்தே மிகப்பெரிய உண்ட கேள்விக்குறிகன் சத்த. தெல்ல முக்கியங்க அஸ்கெதங்கல் ஜிமி செச்சுனா மனத்த குச்சி எல்ல வீடியோ தவறியா. கிட்டத்தட்ட உண்ட ஐயாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் மெம்பர்ஷிப் கார்டு சேத்தமணி மென்றி எல்ல வால் அவிகினு. இல்ல ஐயாயிரம் தெமாமு உண்ட கிட்டத்தட்ட உண்ட நாலு டு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டுதி எல்ல வால் அவிகினு போல் ஹொன மனத்தே ஒட்டுமொத்த மெங்கானோட மதுரை மெங்கானோட ஆஸ்தகன் சத்த. இல்ல மெம்பர்ஷிப் கார்டு கொங்க கொங்கல் சேத்தமணி சவ ನೀನಾತುನ ಅತ್ತ ಅಪ್ಲೈ ಕೆರತ ಮುಸಾನ ಗೌಚನ ಮೀ ಮೆಲಿಚಿ ಅತ್ತಜಿ ಪುಸಿಸೇಯ ಬಾಬು ಅದ ಎಲೆಕ್ಷನ್ ಅನೌನ್ಸ್ಮೆಂಟ್ ಗೆತ್ತಿರಾರ ಅತ್ತ ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಕಾರ್ಡ್ ದೇತ ಮುಸಾನ ತುಮಿ ಅವಿಗಿನ ಎಲೆಕ್ಷನ್ ಮುಸಟ್ಟಿ ಅವ ತೆ ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಕಾರ್ಡ್ ತುಮಿ ಕಲ್ಲು ಆಯಿನ ತಮ್ಮ ಮೆನ್ರಿಯ. மீ ஒண்ட ஜானா ಅತ್ತ ಮಿ ಜೀರಿಯ ಮೀ ಒಂಡ ಜಾಂದಾರಿಯನೆ ಎಲೆಕ್ಷನ್ ಮುಸನೆದಿಗ ಮೊರ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಸ್ಕಿದನ ಅವರ ಸಮೂಹಂ ಬೆಡ್ಗಾನ ನೂರು பேர் ಬೊಳ್ಳಿ ಜಿ ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಕಾರ್ಡ್ ಜಿ ಮಾಂದಾರಿಯ ನೂರು பேர் ದವದಾಮಿನಿ. ಕೌಚಿ ಮನದಿ ಉಂಡೊಂಡತ್ತಿನ ಅವಿಗಿನು ಅಸ್ಕಿದಮ ಬಿತ್ತರ್ ರಿಯದಿ ಸಿ ತಲ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಅಸ್ಕಿಯಂಗ ಉಂಡೊಂಡ பொறுப்பு சேத்தನೆ ಅದ ಸಮೂಹಂ ಮೆಣತೆ ಉಂಡ பொறுப்பு ಉಂಡ சௌராஷ்ட்ரா ಬಿಡ್ಕಂಗನ್ ಮೊ ಸೇತ್ತಾಲು சில வீடியோ மொரால் தவாரிಯ தவிர நீ மென தவானா. ತಿ ಸನಿ ಮೆಣತ ರಾತವುಲು ಉಂಡ ಸಮೂಹಂ ಮೆಣತ ಉಂಡ பொறுப்பு ராத்தவுಲು ತುಮಿ ಅವಿಗಿನು ಕಾಯ್ಗೆನ್ನ ಪಡರಿಯ ಬಾಬು ಮೊರಹಾಲ್ ಮುಸೆಯೇ ಮೊರಹಾಲ್ ಮೀಟಿಂಗ್ ಅವತ ಮುಸಾನಾರ ಬಾಬು ಮಿ ಉಂಡ ಓட்டு ದೈತಿ ಜೌಸ್ರಾ ಬಾಬು ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಕಾರ್ಡ್ ಸೇತರ ಬಾಬು ಮೆನಾರಿಯ ಸವಗ ತೆನ ಅವಿಗಿನೋ ಅವರಿಯ இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசேஷ ரீதிக்காலி பருவணி ஒண்ட அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் கெரி துமி அவிகினோ அவர் ஹை ஸ்கூலும் அவிகினோ ஓட்டு தைத்தி ஜனமணி மெனரியா the team ஹிப்பரியா. தெல the team கோன்மணி அமி சேங்கனியா அத்த சாந்தாரியா தெல டி the team கோன்மணி சியாஸ் மனதி ஏகேஆர் சாரோட டீம் உரிய அவிகினோ டிஆர் ரகுநாத் திருக்கொண்டா தென அவிகினோ அமர்நாத் கலர் ட்ரேடர்ஸ் தென அவிகினோ தெல்லசாரி பிரியா ஒன்னா நம்பருமோ. ரெண்டாம் நம்பரும் கோன்மணி சியாஸ் மனதி புளியடி பிஎஸ் ராம்நாத் பிஆர்எஸ் தெங்க புளியடியோட சன் தென அவிகினு ஹிப்பிரியா. அடுத்து சியாஸ் மனதி அஞ்சாம் நம்பரும் அவிகினோ கெட்டின் ஜிபி சாந்தாராம் சார் பாண்டுரங்கன் சன் ஆஃப் தெனு ஹிப்பிரியா. அடுத்தவி சியாஸ் மனதி ஆறாம் நம்பர் அவிகினோ அண்ணான் ஏபி சுகினே ஏஆர் பாலாஜி சாரோட தெங்க சன் தெனு ஹிப்பிரியா. பதினொன்னாம் நம்பர் கோன்மினி சியாஸ் மனதி தொப்பே D K Damodaran sir TR Krishnan son of தெனு ஹிப்பிரியா. பதிமூணாம் நம்பர் அவையினும் நாட்டாமை NR Balakumar son of NG Ramanathan Lal தெனாவி தெல்லசாரி பிரியா. லோகநந்தா பதினஞ்சாவது நம்பரும் லோகநந்தா எல்எஸ் வெங்கடேஷ் பாபு வெங்குதாமினி மெனனு தெல்லசாரி பிரியா. அடுத்து பதினாறாம் நம்பர் சியாஸ் மனதி அத்த செத்த தாளாளர் அண்ணா ஏஆர் ஜெகநாத் சார் தெனு ஹிப்பிரியா. எல்லா டீம் அவிகினோ அந்த டீம் எனக்கு கோன்மணி சியாஸ் மனதி எல்லாம் எட்டு பேர். ஏகேஆர் சாரோட டீம் அவிகினோ எல்லாம் எட்டு பேர் ஹிப்பிரியா. அடுத்த டீம் சியாஸ் மனதி நீ பா என்ன சொக்கடிய கெர்ரியா ஆனா எங்க சொல்லி அவர் ஆள் சொக்கடிய கெரத்த முசாயிபா மனத்தோண்ட நம்பிக்கை செங்காடி அவங்கள்ட்ட டீம் ஹிப்பிரியா. கொள்ள டீம் சியாஸ் மனதி டாக்டர் டி என் குப்புசாமி சாரோட டீம் தெல்ல டீம் அவிகினு எட்டு பேர் சேர்த்த தெனு கோன்மினி சியாஸ் மனதி எஸ் எஸ் கிஷோரி லால் தெனு கோன்மினி சியாஸ் மனதி சம் சௌராஷ்ட்ரா சமூக நல பேரவையோட பொருளாளர் மூணாம் நம்பரும் தெனு ஹிபிரியா. நாலாம் நம்பரும் கோன்மினி சியாஸ் மனதி திம்மா கொண்டா டாக்டர் டி என் குப்புசாமி சார் தெனு ஹிப்பிரியா. தெனு கோன்மணி சியாஸ் மனதி நிறுவனர் மதுரை சாரிட்டபிள் ட்ரஸ்ட் ஆகாஷ் முதியோர் இல்லம் தெல்ல நிறுவனர் தெல்ல சார் தெனு ஹிப்பிரியா. அடுத்து ஏழாம் நம்பருமு செட்டி S R Sudarshan sir deputy collector retired Saurashtra T V சல்தகெல்லி ஹுதயாத்தனு சார் தெல்ல சார் ஹிப்பிரியா. அடுத்து எட்டாம் நம்பர் கோன்மணி சியாஸ் மனதி அண்ணந்து ஏபி சுரேஷ் தெல்ல சார் இப்பிரியா சூர்யா கிராஃபிக்ஸ் தெனு சொந்த தலி சொந்த தொழி சல்தகெலி சார் தெனு இப்பிரியா. ஒன்பதாம் நம்பர் கோன்மணி சியாஸ் மனதி வைத்தியம் வி வி சுரேஷ் தெனு ஹிப்பிரியா மீடியா கன்சல்டர் தமிழ்நாடு மகா சௌராஷ்ட்ரா சபாவோட பொதுச் செயலாளர் சுரேஷ் தா தெல்ல சார் ஹிப்பிரியா. அடுத்து கோன் மெனி சியாஸ் மெனதி மூலா எம் எம் தனசேகரன் தெல்ல சார் ஹிப்பிரியா. தெனு கோன் மெனி சியாஸ் மெனதி Saurashtra Chamber of Commerce E C member, அடுத்து இன்ஜினியர் மனநல ஆலோசகர் தெல்ல சார் ஹிப்பிரியா. தெகடுத்து சியாஸ் மெனதி K K Dinesh, Saurashtra Chamber of Commerce அத்த தலைவர்கன் சேத்தனு யங்ஸ்டர் மெனி முனுவாயி ஜுக்கு துடி திருப்புகன் சேத்த ஜுக்கு விஷயம் தெல்ல சார் சொமலை பிகெல்லி சேத்த தெல்ல சார் ஹிப்பிரியா. அடுத்து கேன் மெனி சியாஸ் மெனதி குப்பல் கே ஆர் பாஸ்கர். தெனு கோன் மெனி சியாஸ் மெனதி Education Media Research Center, retired M K University com கெரியாத்தனு ப்ரொஃபசர் தெல்ல சார் அவிகினு ஹிப்பிரியா. எல்லா தி டீம் எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு பேர். ஏகேஆர் சாரோட டீம், அவங்களோட டீம் அவிகினோ டிஎன் குப்புசாமி சாரோட டீம். எல்லா தி டீம் ஹிப்பிரியா. எல்லா தி டீம் அவிகினோ கொல்ல டீம் ஜொஞ்சந்தாரிய மெனத்தே மிகப்பெரிய உண்ட கேள்விக்குறி. ரிசல்ட் வேலை அங்க கலாய். தெல்ல ரிசல்ட் கொங்க சல் சேத்தம்னா இல்ல ஐயாயிரம் பேர் ஹது ஜொலி சேத்த. எல்லா ஐயாயிரம் பேர் அவிகினு கிட்டத்தட்ட ஒரு நாலு, நாலு ஐநூறு தி அவி போலிங் கெரதிசி உண்மையான ரிசல்ட் அமி சாத்த முசாய். நிஸ்த கோ அவிகினு உண்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் அவி போல் கெத்தி ஜாஸ்மனா தெல்ல உண்மையான ரிசல்ட் ஏ மனத்தே உண்மையான ரிசல்ட் பூரா நா. தெல்ல பூரா. தேஹாலிஸ் மெனரிய மெம்பர்ஷிப் கார்டு கோன் தோல்ராஸ்கி தெனு பூரா அவிகினு தயவு செய்து இருபத்தி மூணாம் தேதி அவிகினு கொல்ல டீம் துங்கோ பாரஸ் மெனி சாவனா, கொல்ல டீம் சொக்கோ டீம் மெனி சானா. மொ பய டீம் பா, எனு மொர சொந்த மெங்கான் பா, எனு மொக ரிலேட்டிவ் பா, எனு மொக அவிகினு வேன் க்ளோஸ் பா மெனி பூரா சானாத்த அவர ஹிப்பதி ஜொஞ்சதி அவர சமூகம் சொக்கட் படியன் ராய், ஸ்கூல் சொக்கட் படியன் கல்லி ஜாத்த முசாய் மெனி சொக்கட் படியன் சாவ. தெல்ல அத்த சேத்த டீம் கன் மெலி ராந்த, நிம்மன ஆப்போசிட் டீம் கன் மெலி ராந்த. தெல்ல துர சாய்ஸ், எல்ல ஐயாயிரம் பேரோட சாய்ஸ். எல்லா ஐயாயிரம் பேர் சொக்கட் படியன் யோசிச்சு தைனா மெனத்தே மொர அன்பான வேண்டுகோள், இல்ல நத்தாவோட இல்ல பெடாவோட வேண்டுகோள்கன் துமி அஸ்கெனு கல்னா மெனி மெனரியா. தேஹாலி கூடிய விரைவில் அங்குண்ட பத்து பதினோரு நாள் செத்த இருபத்தி மூணாம் தேதி எலெக்ஷன் சல்த ஹோரியா. கொன்னியனு மிஸ் கெத்துனாங்கன் அஸ்கிதுனா அவிகினோ அவிகினோ துமி அவிகினோ ஓட்டிங் தைனா மெனி மெல்லரியா. ஃபுல் டே மீ தெலகு ராந்தாரியா. அஸ்கிதங்க மீட் கெருவாயி, அஸ்கெங்க மாமூலி மீட் கென்னா மெனி ஜுக்க ஆஸ்தா, அஸ்கெனு மீட் கெருவாய் மீ ஃபுல் டே தெலகு ராரியா. ஸோ கொன்னியனு மிஸ் கெத்தவனா, கொன்னியனு மிஸ் கெத்தவனா, கொன்னியனு மிஸ் கெத்தவனா. அஸ்கிதனு இருபத்தி மூணாம் தேதி எல்லா ஐயாயிரம் பேர் voters membership card cone தோல்ராஸ்கி அஸ்கிதன அவி ஓட்டு தைதி ஜவா. அறம் அறுபத்தி நாலு சௌராஷ்ட்ரா வலையொலிரி உதயா. நன்றி.